Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா G K questions பார்க்கலாம். மின் சுற்றுகளில் செல்லும் மின்னோட்டத்தை கண்டறிய பயன்படும் கருவி எது? ஆன்சர் வந்து பி மற்றும் சி. பொருந்தாத இணை எது? ஆன்சர் வந்து பாதுகாக்கும் ஹார்மோன் தைமஸ். கீழ்காணும் வாக்கியங்களில் தவறான வாக்கியங்களை கண்டறிக. முதல் தொகுதி தனிமங்கள் கார உலோகங்கள். தொகுதி பதினெட்டில் உள்ள தனிமங்கள் மந்த வாயுக்கள். தொகுதி மூணின் ஒரு பகுதியாக லாந்தனைடுகளும் ஆக்டினைடுகளும் இடம்பெற்றுள்ளன. இரண்டு மற்றும் தவறு. அதாவது தொகுதி பதினாறில் உள்ள தனிமங்கள் ஹாலஜன் குடும்ப தனிமங்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதான் வந்து தவறானது. சூரியனை ஒரு முறை சுற்றுவதற்கு எண்பத்தெட்டு நாட்கள் எடுத்துக்கொள்ளும் கோள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன். பருவகால மாற்றங்கள் ஏற்பட காரணம் பார்த்தீங்கன்னா பூமி இருபத்தி மூணரை டிகிரி சாய்வாக சூரியனை சுற்றுவதால். பொருந்தாததை காண்க. ஹார்டிகல்ச்சர். ஆன்சர் வந்து மலர் தாவரங்கள் பயிரி பயிரிடுதல். பொறுத்துக பார்க்கலாம். மின்கலம். ஆன்சர் வந்து மின்னோட்டத்தை தரும் மூலம். மின் உருகு இழை. ஆன்சர் வந்து மின் சாதனங்களை சேதமடையாமல் தடுக்கும். மின் காப்பு பொருள். ஆன்சர் வந்து மின்னோட்டத்தை தன் வழியாக செல்ல அனுமதிக்காதவை. அடுத்தது மின்னோட்டம் பார்த்தீங்கன்னா மின்னூட்டத்தினுடைய இயக்கம். கீழ்கண்ட கூற்றுகளில் எது அல்லது எவை சரியானவை? சமதள ஆடியில் தோன்றும் பிம்பம் எப்போதும் நேரான மாயபிம்பம். குழி ஆடி ஒளியை எதிரொலித்து ஒரு புள்ளியில் குவிக்கும். திரையில் தோன்றும் பிம்பம் மெய்பிம்பம். அனைத்தும் சரி. காரிய நைட்ரேட் படிகங்களை வெப்பப்படுத்தும் போது அது டேஷ் வாயுவை தருகிறது. அந்த வாயுவினுடைய நிறம். ஆன்சர் வந்து N O two nitrogen dioxide, செம்பழுப்பு நிறம். ஜெட் விமானங்களில் எரிபொருளாக பயன்படுவது மண்ணெண்ணெய். மனிதர்களில் பொதுவாக காணப்படும் நீரிழிவு நோயினுடைய பண்புகளில் சரியானது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து ரத்தத்தில் வந்து குளுக்கோஸ் அளவு அதிகரித்தல், சிறுநீரில் குளுக்கோஸ் வெளியேற்றப்படுதல், ஆற்றல் இழப்பு. இந்தியாவின் நீளமான முதன்மை சாலை கிராண்ட் ட்ரங்க் சாலை எனப்படுவது சோனார்கல் பெஷாவர் சாலை. தவறான இணையை காண்க. உலகில் அதிகளவு காற்றாற்றல் உற்பத்தி செய்யும் நாடு வந்து ஜெர்மன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இந்தியர்களுக்கென தனி அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்க வேண்டும் என கூறியவர் யார் பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தி. மியாசிஸ் செல் பிரிதலின் முக்கிய நிகழ்வான குறுக்கே கலத்தல் டேஷ் நிலையில் நடைபெறும். ஆன்சர் வந்து பாக்கிட்டின். தொழிற் புரட்சியை ஏற்படுத்திய எரிபொருள் வந்து நிலக்கரி. நாணய உலோகங்கள் என்பது தங்கம், வெள்ளி, காப்பர். பஞ்சாயத் ராஜ் அமைப்புகளின் அதிகாரங்கள் மற்றும் கடமைகள் பொறுப்புகள் பற்றி குறிப்பிடும் விதி வந்து ஆர்டிக்கல் இரநூத்தி நாற்பத்தி மூணு ஜி. ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கீட்டின்படி மக்கள் அடர்த்தி மிகுந்த மாநிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பீகார். கருவுற்ற சூர்ப்பை வந்து கனி. ஒரு மலரினுடைய பல இணையாத சூலக இலைகள் கொண்ட மேல்மட்ட சூர்ப்பையிலிருந்து உருவாகிறது திரள் கனி. மகளிருக்கு அதிகாரம் அளித்தலுக்கான தேசிய கொள்கை வெளியிடப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி ஒன்று. மத்திய அரசு விதிக்கின்ற வரியை மாநில அரசு வசூலித்து கொள்ளும் வரி வந்து முத்திரைத்தாள் வரி. பொறுத்துக பார்க்கலாம். ஹேமடைட் ஆன்சர் வந்து இரும்பு, கலீனா காரியம், மைக்கா வந்து அலுமினியம், பென்ட்லண்டைட். ஆன்சர் வந்து நிக்கல். டோலமைட். ஆன்சர் வந்து மெக்னீசியம். கீழ்கண்டவற்றில் எது ரத்தத்தை உறைய வைக்க உதவும்? ஆன்சர் வந்து விட்டமின் கே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறாம் நாள் ஏற்றுக்கொண்ட போது அரசியலமைப்பு முகவுரையில் பின்வரும் எந்த சொல் இடம்பெறவில்லை? ஆன்சர் வந்து சமதர்மம். பங்குகளின் விலை உயரும் என்ற நம்பிக்கை கொண்ட ஊக வணிகர் வந்து காலை. ஜம்மு காஷ்மீர் மாநில சட்டப்பேரவையினுடைய பதவிக்காலம் பார்த்தீங்கன்னா ஆறு ஆண்டுகள். கீழ்கண்டவற்றில் சிவப்பு ஆல்காவை சேர்ந்த கடல் களைச்செடி எதுன்னு பார்த்தீங்கன்னா சார்காசம். உரிமை பணிகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு பின்வரும் எந்த அமைப்பிற்கு சட்டப்பூர்வ அங்கீகாரம் வழங்கியது? ஆன்சர் வந்து லோக் அதாலத். கூட்டுறவு இயக்கத்தினுடைய தந்தை? ஆன்சர் வந்து ராபர்ட் ஓவன். எய்ட்ஸ் நோய் தடுப்பு பொருள் இல்லாததன் காரணம் எய்ட்ஸ் வைரஸினுடைய ஜீனோம் நிரந்தரமாக மாறிக்கொண்டே இருக்கும் தன்மையுடையது. இந்தியாவின் மொழி முதல் மொழிவாரி மாநிலம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு எது பார்த்தீங்கன்னா அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு. இந்தியாவில் முதன் முதலில் இருப்பு பாதையை அறிமுகப்படுத்திய பெருமை எவரை சேரும்? ஆன்சர் வந்து டல்ஹௌசி பிரபு. அரசியல் சுதந்திரத்தினுடைய மறக்க முடியாத ஒரு அறிகுறி லஞ்சம் என கூறியவர் யார்? ஆன்சர் வந்து எட்வர்ட் கிப்பன். உலகின் முதல் இணைய வங்கி தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து. கீழ்கண்டவற்றில் பொருந்தாததை தேர்க. நாலாவது மக்களவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. எல்பின்ஸ்டன் கல்லூரி எங்கு அமைந்துள்ளது? ஆன்சர் வந்து மும்பை. ஹரப்பா நாகரிகத்துடன் தொடர்பில்லாத நகரம் எது? ஆன்சர் வந்து பாடலிபுத்திரம். இரட்டை ஆட்சி முறையை மாகாணங்களில் முதன்முறையாக அறிமுகப்படுத்திய சட்டம் வந்து மாண்டேகு செம்ஸ்போர்டு சீர்திருத்தம். அமிர்த பஜார் பத்திரிகையை வெளியிட்டவர் சிசிர் குமார் கோஸ். மத்திய மாநில அரசுகளுக்கிடையே உள்ள பிரச்சனைகளை உச்சநீதிமன்றம் எந்த அதிகாரத்தை பயன்படுத்தி தீர்வு வழங்கும்? ஆன்சர் வந்து முதல் வரம்பு நீதி அதிகாரம். கீழ்கண்ட வரிசை முறையில் சரியானவற்றை தேர்ந்தெடு. ஆன்சர் வந்து விஸ் ஜனா குலம் கிராமம். தவறான பொருத்தம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கிலாபத் இயக்கம் கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. ஒரு சமூகம் மற்ற சமூகத்தினருக்கு எதிராக மேற்கொள்ளும் சுயநல ஆக்கிரமிப்பு பார்த்தீங்கன்னா வகுப்புவாதம். கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் காங்கிரஸ் மாநாடு நடைபெற்ற இடம் எது பார்த்தீங்கன்னா கல்கத்தா. கி ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணாம் ஆண்டு பட்டய சட்டம் எவருடைய ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வில்லியம் பெண்டிங் பிரபு. ஒவ்வொரு நாளும் யூனியன் பிரதேசங்களின் நிர்வாகத்தை கண்காணிப்பவர் யார்? ஆன்சர் வந்து குடியரசுத் தலைவர். பாபரின் சுயசரிதையான துசுக்கி பாபரி எந்த மொழியில் எழுதினார்? ஆன்சர் வந்து துருக்கி. சங்க காலத்தில் நடனத்தில் சிறந்து விளங்கிய பெண்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? ஆன்சர் வந்து கணிகையர்கள். இந்தியாவில் ஏழை மக்களின் பசு என்று அழைக்கப்படும் விலங்கு எது பார்த்தீங்கன்னா வெள்ளாடுகள். கபீர் என்பவர் யாருடைய சீடர்? ஆன்சர் வந்து ராமானந்தர். எந்த விஜயநகர அரசர் பாமினி அரசரின் அச்சுறுத்தலை சமாளிக்க முஸ்லிம் காலாட்படையை தனது இராணுவத்தில் சேர்த்து கொண்டார்? ஆன்சர் வந்து இரண்டாம் தேவராயர். சட்ட மசோதா தொடர்பான கூட்டு கூட்டத்துக்கு தலைமை ஏற்றவர் யார்? ஆன்சர் வந்து மனோகர் ஜோஷி.
பொறுத்துக பார்க்கலாம். சேத்தல்வாத் கமிட்டி ஆன்சர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. ராஜமன்னார் கமிட்டி ஆன்சர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. சர்க்காரிய கமிட்டி ஆன்சர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. புஞ்சி கமிட்டி ஆன்சர் வந்து ரெண்டாயிரத்தி ஏழு. திவானி அரிஸ் என்ற இராணுவத்துறை யாரால் உருவாக்கப்பட்டது? ஆன்சர் வந்து பால்பன். மூன்று. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.